Welcome to Cinema Vision. Pushpa 2 படத்தின் கதாநாயகனான அல்லு அர்ஜுன் படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை காண ரசிகர்களை சந்திக்கும் விதமாக தியேட்டருக்கு வந்ததால் கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தால் அவர் கைது செய்யப்பட்டார். பின்பு அவர் ஜாமீனில் வெளிவந்தார். நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அல்லு அர்ஜுன், நான் 22 வருடமாக சேர்த்து வைத்திருந்த மரியாதை ஒரே இரவில் மாறிவிட்டது. நான் அப்படிப்பட்டவன் இல்லை, என்னை நம்புங்கள். நான் நடித்த அனைத்து திரைப்படங்களையும் திரையரங்கில் சென்றுதான் பார்ப்பேன். ரசிகர்கள் அந்த படத்தை எவ்வாறு ரசிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள அதேபோல் தான் புஷ்பா 2 படத்திற்கும் சென்றேன். ஆனால் என்னை எல்லாரும் குறை சொல்கிறார்கள். இதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக உள்ளது. எல்லோரும் புஷ்பா 2 படத்தை கொண்டாடுகிறார்கள், ஆனால் நான் வேதனையில் உள்ளேன் என்று கூறியுள்ளார் அல்லு அர்ஜுன். ரசிகர்களை சந்தித்து திரையரங்கில் சென்று படம் பார்த்தது சரியா தவறா என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news updates தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.